நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள நாகராஜன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இந்த நேரத்தில் ரெண்டு வேலை செய்யணும். உங்களுக்கு தெரியாத வேலைகள் இல்லை, சும்மா நினைவூட்டத்தான். வெயில் காலத்தில் சரியாக தண்ணி குடிக்க மாட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா சிறுநீர் கழிக்கும்போது கடுக்கும். இதை உடனடியாக சரி பண்ணுறதுக்கு ஓர் எளிய வழி இருக்குது. வெள்ளை முள்ளங்கியும் வெல்லமும் போதும். நீண்ட நேர பயணம், கடும் அலைச்சல், கண் விழிப்பு, உடலில் அதிக சூடு, இதனால தான் சிறுநீர் கழிக்கும்போது கடுக்குது. அடி வயிற்றுல சிறுநீர் பாதையில் பயங்கரமான வலி கடுத்து கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் வெள்ளை முள்ளங்கிய நல்லா அலசிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வெல்லத்தோட அந்த முள்ளங்கி துண்டுகளை சேர்த்து பச்சையாக மென்று சாப்பிடணும். சுவையாக இருக்கும். சிறுநீர் கழிக்கும்போது ஏற்படுற கடுக்கும் வலியும் நீங்கும். முள்ளங்கி சின்னதாக இருந்தால் ஒன்று, பெருசாக இருந்தால் பாதி போதும். நாகராஜன் ஐயா, காலை மாலை இருவேளை சாப்பிட்டா சாப்பிட்ட அரை மணி நேரத்தில் அந்த கடுப்பு அகலும். வேற ஏதாவது மருந்து மாத்திரைன்னு சாப்பிட்றத காட்டிலும் இது இயற்கையானது, நல்லது, பக்க விளைவுகள் இல்லாதது. வெள்ளரி பிஞ்சு கிடைச்சதுன்னா மதிய நேரத்தில் மோரில் அல்லது தயிரில் கலந்து சாப்பிட்றது சிறுநீர் பாதையை நல்லபடியாக வைக்கும். சிறுநீர் கோளாறு வராமல் காக்கும். வாரம் இருமுறை வாழைத்தண்டை பொரியல் செய்து சாப்பிட்டோம்னா சிறுநீரக கல் நீங்குவதோடு கொழுப்பும் குறையும். வெளியே எங்கே போனாலும் கையில் ஒரு கொடை இருக்கட்டும், காலில் செருப்பு இருக்கட்டும், காலை மாலை இருவேளை குளியல் இருக்கட்டும். உடலும் உள்ளமும் குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். முதல் வேலை முடிஞ்சது. ரெண்டாவது வேலை பூமி குளிரணும். பூமி குளிர்ந்தால்தான் பயிர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். 3-4 நாளைக்கு ஒரு முறை கோடை பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்யணும். பயிர்களுக்கு தேவையான பேரூட்டம், நுண்ணூட்டச்சத்துக்கள் இதெல்லாத்தையும் காலத்தையே கொடுக்கணும். பயிர் சாகுபடியில் பொதுவாக போரான், துத்தநாகம், இரும்பு, கந்தகம் போன்ற நுண்ணூட்டச்சத்துக்களின் குறைபாடு பரவலாக காணப்படும். இதை நிவர்த்தி செய்யறதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், வளர்ச்சி ஊக்கிகள் கலந்த பூஸ்டர்களை உருவாக்கியிருக்கிறாங்க விஞ்ஞானிகள். நாகராஜன் ஐயா, எந்தெந்த பயிருக்கு என்னென்ன அந்த ஊட்டச்சத்து கலவைகள் தேவைங்கிறத தெரிஞ்சு பயன்படுத்தணும். இந்த மாதிரி பூஸ்டர்களை பயன்படுத்தும் போது விளைச்சல் 20% அதிகரிக்கும். இப்போ பயிறு வகை பயிர்கள்னா பயர் ஒண்டர், பல்ஸ் ஒண்டர்னு சொல்கிறாங்க. அதை வாங்கி பயன்படுத்தலாம். அதன் மூலமாக பயிர் வறட்சியை தாங்கும் தன்மை கிடைக்குது.
பூக்கும் தருவாயில் இந்த பல்ஸ் ஒண்டர் தெளிக்க ஏற்பாடு செய்யணும். விளைச்சலும் கூடுதலாக கிடைக்கும். இந்த ரெண்டு வேலைகளை இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவூட்டுவது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.